யாராக போறாங்க அடுத்த வாரத்துடைய captain? Family week. Family week கேப்டனா இருக்கிறதுல என்ன யூஸ்? ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா எல்லாம் தெய்வத்தின் சொரூபமாக இருப்பார்கள். அனைவரும் மிகவும் என்ன சொல்றது, கருணையின் உள்ளங்களாக இருப்பார்கள். எந்த பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அப்படியே வந்தாலும் அதை சுமூகமாக அவர்களே தீர்த்து கொள்வார்கள். அப்படி இருக்கும் வேளையில் கேப்டன் ஆவது மிகவும் மிகவும் மிகவும். ஆனால் கேப்டன் யாரோ அவங்களோட ஃபேமிலி தான் 24 ஹவர்ஸ் உள்ள தங்க போறாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க. கனியா கமருதீனா? கனியா கமருதீனா? ஆப்வியஸ்லி கனி. நம்ம முதல்ல இருந்தே சொல்லியிருக்கோம், விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் 24 ஹவர்ஸ் யார் தங்கணும் அப்படின்ற முடிவுகளை வந்து அப்படி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. கமருதீனா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கனியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு பேரில் யாருடைய ஃபேமிலி உள்ள தங்க போகிறாங்கன்றதுக்காக கேப்டன்சி டாஸ்க் வச்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப வஸ்ட், ரொம்ப ரொம்ப வஸ்ட். இந்த டாஸ்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதிரையை தனது தலைமேல் தூக்கி கொண்ட நமது எஃப்ஜே காலில் கட்டப்பட்ட 2 பலூன்களை கடைசி வரை காப்பாற்றும் நபர் தான் அடுத்த வார கேப்டன் என்று கூறிவிட்டார்கள். அந்த பலூனை காப்பாற்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை பண்ணும்போது ஆதிரையை கீழே இறக்குவதற்காக விக்கல்ஸ் விக்ரம் காலை வாரி விடுகிறார். காலை வாரி விட்டு கனியை கேப்டன் ஆக்கிய என்ற பெருமையை விக்கல்ஸ் விக்ரம் சொந்தமாக்குவார். அது என்னுடைய கேம் அப்படின்றாங்க கடைசியில். போட்டா போட்டா எல்லாத்துக்கிட்டையும் பாசம் பாசம் நடிச்சு பாரு, காலை வாரி விடுறியா அப்படின்னு கேட்குறான். எதை கொண்டு வந்து எங்கடா லிங்க் பண்றீங்க? எதை கொண்டு வந்து எங்க லிங்க் பண்றீங்க? காமு மாமா, காமு மாமா, பின்னாடி பத்திரமா இருக்கீங்களா? பின்னாடி பத்திரமா இருக்கீங்களா காமு மாமா? கமருதீன், கமருதீன், உங்க வீட்டுல இருந்து யார் வருவாங்கன்னு சொன்னீங்க? ஓகே, வரட்டு வரட்டு.